அலோபி மாதா மந்திர்.
எந்த கை இப்போ பாட்டு விழுந்தது?
கை, வலது கை விழுந்த இடம்.
இது அம்பாளுடைய சக்தி பீடத்தில் ஒன்று, அலகாபாத் திரிவேணி சங்கமத்தில் இருக்குது. இது பேர் அலோபி மாதா டெம்பிள். அதெல்லாம் அம்பாளுடைய சக்தி பீடம். கோயில் நடை இப்போ சாத்தப்பட்டிருக்கு. இது அம்பாள் சுயம்பு ரூபமாக இருக்கக்கூடிய ஒரு கோயில், அலோபி மாதா சக்தி பீடம். கோயில் இப்போ நடை சாத்தப்பட்டிருக்கு. கணேஷ் ஐடியல்ஸ் ஒன்று இருக்கு. கணேசருடைய சிற்பம் ஒன்று இருக்கு. இரண்டு சிங்கங்கள் அழகாக இருக்கு. அலோபி மாதா கி ஜெய். பக்தர் எல்லாமே அருமையாக காத்திருக்காங்க. இந்த பகவான் சிவன் அம்மாவை தூக்கிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஓவியம் அங்கே இருக்குது. அங்கே சிவனுடைய பல்வேறு கோயில்கள் இங்கே சிற்பம் சிமெண்ட்டில் அழகாக குடை சிற்பமாக இருக்குது. போலீஸ் மக்கள்லாம் காவல் காத்து கொண்டிருக்கிறார்கள். அலோபி மாதாவுடைய என்ட்ரன்ஸ், கோயிலுடைய முகப்பு. இந்த முகப்பும் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா, இந்த முகப்புமே ரெண்டு பக்கமும் சிங்கம். அலோபி மாதா அலோப் சங்கரி சக்தி பீத கோயில்னு தமிழ் எழுதப்பட்டிருக்கு அலகாபாத்தில். நீங்கள் அதை பாருங்கள். அலோபி மாதாக்கு ஜே. அம்பாளுடைய சக்தி பீடம், அம்பாளுடைய கை விழுந்த இடம். காவல்துறையினர்லாம் கண்காணிப்பு பணியில் இருக்காங்க. பகவான் சிவபெருமான் அங்கே அலோபி மாதா அவர்களை தூக்கி கொண்டு வருகிறார். அந்த சக்தி பீடம் ஒன்று அற்புதமாக இருக்குது. பகவான் சங்கரருக்கு ஜே. அற்புதமாக சிற்பப்பட்டிருக்கக்கூடிய ஒரு குடை சிற்பம்.
இங்கே டிஜிட்டல் திரை இருக்கிறது. இங்கே பூவெல்லாம் விற்று கொண்டிருக்கிறார்கள், பிரசாதங்கள் விற்கிறார்கள், பொம்மைகள் கடைகள் இருக்குது, பூந்தொட்டிகள் விற்கப்படுது. எல்லாமே அந்த கோயில் வளாகத்துக்குள்ளே இருக்குது. அனுமானுடைய கதை, தண்ணீர் பாட்டில்லாம் வைக்கிறாங்க. எல்லாமே சிறிய சிறிய பூக்கடைகள், வளையல் கடைகள் எல்லாமே இருக்குது. அங்கே புராதனமான ஆலமரம் இருக்கிறது. நம்ம ஊரில் இசக்கியம்மனுக்குலாம் ஆலமரம் இருக்கும். அது மாதிரி இங்கே ஒரு புராதனமான ஆலமரம் இருக்குது. தலவிருட்சமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். அதே போல் நம்ம ஊரில் எப்படி வேம்பை எல்லோரும் வழிபடுதோமோ அதே மாதிரி இங்கே வேம்பு மரத்தையும் வழிபடுகிறார்கள். எடுத்தேன். இங்கே பாருங்கள், எல்லாமே மண்டபங்கள், பூ விற்கக்கூடிய பூக்காரர்கள் இருக்கிறார்கள். அம்மாவுக்கு வந்து வஸ்திரம் சாத்துவாங்க. வஸ்திரம், தேங்காய் போன்றவற்றை எல்லாம் இங்கே சாத்துகிறார்கள். அலோபி அங்கே நான் சொன்னேன்னே, இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஸ்தலம் மரம் இருக்குது. அந்த மரத்தை அம்பாவா பாதிச்சு இந்த அம்பத்துக்கு வஸ்திரங்கள் எல்லாமே சாத்தியிருக்கிறார்கள். இங்கே மேலே அதே வடக்க இருக்கக்கூடிய அவர்களுடைய அந்த ஸ்டைலில் காவி கொடி, அம்பாளுடைய சிவப்பு நிற கொடி உயர பறக்கிறது. அலகாபாத் வந்தால் நீங்கள் அனைவருமே அம்பாளுடைய கை விழுந்திருக்கக்கூடிய இந்த சக்தி பீடம் அலோபி மாதாவை நீங்கள் தவறாமல் தரிசிக்கணும். அலோபி மாதாக்கு ஜெய், அலோபி மாதாக்கு ஜெய். சக்தி பீட் அலோபி மாதா. அலோப சங்கரி சக்தி விழா கோயில் அப்படியே வந்தோம்னா அந்த கோயிலுடைய காம்பவுண்ட் வாழை பாருங்க. அம்பாளுடைய அற்புதமாக செதுக்கப்பட்டிருக்கு. அம்பாளுடைய விதவிதமான ரூபங்கள்.
पूरी रास्ता तो खुली है आपकी।
அந்த கங்கா மாதா அப்படியே கமண்டலத்தோடு நிற்கிறாங்க. இங்கே அம்பாளுடைய ஒரு அற்புதமான சிற்பம், அம்பாளுடைய எல்லாம் சிறு சிறு வியாபாரிகள் இருக்காங்க. அம்பாள் வந்து சிங்கத்தில் அமர்ந்து முருகனை கையில் வச்சுருக்காங்க. அது அற்புதமாக. முருகன் தமிழ் கடவுள், வடக்க கும்பிட மாட்டாங்கிறதாங்க. அம்பாள் வச்சிருக்கக்கூடிய அற்புதமான ஒரு சிற்பம். இங்கே சிங்கத்து மேலே அம்பாள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிற்பம். இங்கே அம்பாள் கழுதை மேலே இருக்கக்கூடிய ஒரு சிற்பம். இது தசமகா வித்தையில் ஒரு அம்பாள். இங்கே அம்மா பசு மேலே உட்காந்துருக்க, எருது மேலே அம்மா அமர்ந்திருக்கிற அற்புதமான சிற்பம். இங்கே அம்பாள் மகாலட்சுமி திருக்கோலத்தில் அம்பாள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிற்பம். இங்கே அம்மா சூரனை சம்ஹாரம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிற்பம். இங்கே அம்மா யானை முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அசுரனை தரிசனம் செய்யக்கூடிய அற்புதமான சிற்பம். இங்கே அம்மா அன்னத்து பறவையின் மீது அம்பாள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிற்பம்.